வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தங்கம் வாங்கவுள்ளோருக்கு வெளியான முக்கிய தகவல். இன்று முதல் சாரதி அனுமதி பத்திர சேவைகள் வழமைக்கு. இன்று இடியுடன் கூடிய கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. வடக்கு கிழக்கில் பிற்பகல் முதல் மழை, கடற்பகுதிக்கு செல்வதை தவிருங்கள். லிட்ரோ எரிவாயு குறித்த தீர்மானம் 2026ஆம் ஆண்டின் புதிய நடைமுறை. இலங்கைக்கு கடல் வழியாக 200 தொன் நிவாரணம் வழங்கும் பாகிஸ்தான்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 13,03,606 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் 45,990 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்க பவுன் 3,67,900 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க கிராம் 42,160 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் 3,37,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க கிராம் ஒன்றின் விலையானது 40,250 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய நிலவரத்தின்படி 3,21,950 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட சிரமத்திற்கு மன்னிப்பு கோரியுள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் இனிவரும் காலங்களில் தடையின்றி சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவித்துள்ளது. அந்த வகையில் சாரதி அனுமதி பத்திர அனைத்து சேவைகளும் இன்று முதல் வழமை போல இடம்பெறும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திர கணினி முறைமை தற்போது முழுமையாக சீர் செய்யப்பட்டுள்ளதாக அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வேரகர பிரதான அலுவலகம் மற்றும் நாட்டின் அனைத்து பிரதேச அலுவலகங்களிலும் எவ்விதமான சாரதி அனுமதி பத்திர புதுப்பித்தல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி வேரகர பிரதான அலுவலகம் உட்பட நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மாவட்ட அலுவலகங்களிலும் சாரதி அனுமதி பத்திர அச்சிடல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் இன்று முதல் வழமை போல இடம்பெறும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் முறைமை தடைப்பட்ட நாட்களில் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாதிருந்த மக்களின் வசதிக்காக முன்னர் அறிவிக்கப்பட்ட பின்வரும் விசேட ஏற்பாடுகள் தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்தப்படும். எழுத்து பரீட்சை, முறைமை கோளாறு மற்றும் வானிலை காரணமாக ரத்து செய்யப்பட்ட பரீட்சைகள், பின்வரும் புதிய திகதிகளில் நடைபெறும். 2025-11-27 அன்று நடைபெறவிருந்த பரீட்சைகள் 2025-12-08 அன்று நடைபெறும். 2025-11-21 நடைபெறவிருந்த பரீட்சைகள் 2025-12-09 அன்று நடைபெறும். இந்த பரீட்சைகள் உங்களில் நேரம் ஒதுக்கப்பட்ட ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அதே நேரத்திலேயே நடைபெறும். தவறவிடப்பட்ட நேர ஒதுக்கீடுகள் முறைமை தடை ஏற்பட்ட 2025-11-27, 28 மற்றும் 2025-12-1, 2 ஆகிய தினங்களில் நேர ஒதுக்கீட்டு செய்திருந்த சேவையாளர்கள் அடுத்த 2 வார காலத்திற்குள் அரசாங்கத்தின் எந்தவொரு வேலை நாளிலும் வருகை தந்து தமக்குரிய சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான மஹபட் ஜாலிஹீன் தெரிவித்தார். மத்திய, சபரகமுவ, மேல், தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலயத்திற்கு 25 முதல் 35 கிலோமீட்டர் வேகத்தில் காங்கேசன்துறை தொடக்கம் மன்னார், கொழும்பு, காலியூடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையில் இருந்தும் ஏனைய கடல் பிராந்தியங்களில் மாறுபட்ட திசைகளில் இருந்தும் காற்று வீசக்கூடும். நாட்டைச் சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதாக பாகிஸ்தான் பிரதமர் அறிவித்துள்ளார். எங்கள் இலங்கை சகோதர சகோதரிகளை ஆதரிப்பதற்காக அவசரமாக தேவைப்படும் மனிதாபிமான உதவிகளை நாங்கள் உடனடியாக அனுப்பி வருகிறோம். மேலும் இலங்கை இந்த இடரிலிருந்து மீண்டு வருவதால் எங்களால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து வழங்குவோம் என அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். நேற்று மாலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதைத் தொடர்ந்து பிரதமர் நிவாரண உதவியை அறிவித்துள்ளார். இதற்கிடையில் பேரழிவை ஏற்படுத்திய டித்வா சூறாவளியை தொடர்ந்து நிவாரணப் பணிகளை ஆதரிப்பதற்காக பாகிஸ்தான் 200 தொன் மனிதாபிமான உதவிகளை கடல் சரக்கு வழியாக இலங்கைக்கு அனுப்பியுள்ளதாக பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதேவேளை எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட ஒரு பதிவில் இஸ்லாமாபாத்தில் ஒரு வழியனுப்பு விழா நடைபெற்றதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் நிதித்துறை இணையமைச்சர் பிலால் அசார் கயானி மற்றும் பாகிஸ்தானுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ரியல் அட்மிரல் பிரட் ஜெனரவித்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
லிட்ரோ எரிவாயு லங்கா நிறுவனத்திற்கு 2026ஆம் ஆண்டிற்கான திரவ பெட்ரோலிய எரிவாயுவை கொள்வனவு செய்வதற்காக 2024ஆம் ஆண்டின் கொள்வனவு வழிகாட்டல்களின் விதிமுறைகளுக்கு அமைய இரட்டை உரை முறையின் கீழ் தொழில்நுட்ப மற்றும் நிதி ஏலங்கள் கோரப்பட்டுள்ளன. அதன்படி ஐந்து ஏலத்தாளர்கள் ஏலங்களை சமர்ப்பித்திருந்த நிலையில் அவற்றில் இரண்டு ஏலங்கள் தொழில்நுட்ப மதிப்பீட்டிற்கு பின்னர் நிதி ஏலங்கள் மதிப்பீட்டிற்காக தகுதி பெற்றன. உயர்மட்டத்திலான நிரந்தர கொள்வனவு குழு மற்றும் கொள்வனவு மேன்முறையீட்டு சபை சமர்ப்பித்த பரிந்துரைகளின் அடிப்படையில் 2026 ஜனவரி மாதம் முதல் 12 மாத காலப்பகுதிக்கு தேவையான 380,000 மெட்ரிக் டன் திரவ பெட்ரோலிய எரிவாயுவை லிட்ரோ எரிவாயு லங்கா நிறுவனத்திற்கு கொள்வனவு செய்வதற்கான பிரேரணையை GEO case trading S.A நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.